ஓர் அழுகுரல் தமிழ் சினிமாவை ஆளப்போகும் மற்றும் ஓர் அடையாளமாய் கோடம்பாக்கத்தின் ஒலிப்பதிவு கூடம் எங்கும் ஒலித்தன. அந்த சப்தத்தின் தசை நாறுகளில் வீற்றிருக்கும் சரிகம பதனி பஞ்சு வசனங்களாய் இசை கோர்த்தன. தமிழகத்தின் வெற்றி திருமகன், தமிழ் சினிமாவை ஒற்றி பிறந்தவன், குழந்தை நட்சத்திரமாய் திரையில் முகம் பதிக்க வெற்றி படத்தின் திரையெங்கும் ஜொலிக்க துவங்கியது. இளமை முறுக்கும் மாணவனாய், தட்டி கேட்கும் இளைஞராய், தமிழ் சினிமாவின் புத்தம் புது நாயகனாய், தமிழ் மக்களின் தீர்ப்புக்காக காத்திருக்க நாளைய தீர்ப்பு தமிழ் சினிமாவில் நடைபோட வழிவிட்டது. அன்று தமிழ் சினிமாவில் நடைபோட்ட இளைஞன் தன் பாதையெங்கும் வெற்றி பூக்களை பறித்துக் கொண்டு இன்று பல இளைஞர்களின் இளைய தளபதியாய் பூத்திருக்கிறார்.
அரிசி, பருப்பு, காய்கறி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வரைக்கும் கிராமத்துல இருந்து வரணும். ஆனா ஒரு கிராமத்தை செத்தான்னா மூக்கு பிடிக்குவாங்களா? லோக்கல் சேனல் இருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் இப்ப எப்படி வராங்கன்னு பாருங்க.
உன்னுடைய தனித்துவமான நடிப்பாலும் உன்னிடமுள்ள தன்னிகரற்ற திறமையாலும் உன் ஒவ்வொரு படத்தையும் திருவிழா ஆக்குகிறார். உன் ரசிகர்களான நாங்கள் அதை பெருவிழா ஆக்குகிறோம்.
உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு தெரியல, ஆனா இருக்கிறது கொடுப்பேன்.
நீ நடிகனாக பிறந்தாய், நாங்கள் ரசிகர்களாய் பிறந்தோம். உன் சினிமாவை கொண்டாடும் ரசிகர்களாகவும் உன் பிறந்த நாளை கொண்டாடும் சிஷ்யர்களாகவும் என்றென்றும் இருப்போம். இளைய தளபதிக்கு எங்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.